Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம மாயா சீசன் டூவில் எழுபத்தி ஏழாவது எபிசோடு தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்கில் ருத்ராக்கு மாயா கிடைக்காததுனால அவன் அங்கேருந்து அப்படியே கிளம்புறான். அப்போ விக்ரம் மாயா கிட்ட போயிட்டு, நான் திரும்பவும் உன்னை இவங்கிட்ட அனுப்பி வச்சிருவேனா என்ன, நீ எதை நினச்சுமே கவலைப்படாத மாயா, நான் உன்னை எப்போதுமே பாதுகாப்பேன், என்ன நான் உனக்கு ஆல்ரெடி சத்தியம் பண்ணியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுறாங்க. அங்கே விக்ரம் மாயாக்கு கராத்தெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கான். அப்போ அப்படியே ப்ரொப்போஸும் பண்ணுறான், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்குறான். அப்போ மாயாவும் கல்யாணத்துக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சம்மதிக்கிறாங்க. அங்கே கட் பண்ணா அப்படியே பிரசன்ல தான் காட்டுறாங்க. நான் உன்னை ரொம்பவே நம்பினேன் மாயா, உன்னை உயிருக்கு உயிராக காதலிச்சேன், ஆனா நீ என்னை யூஸ் பண்ணிக்கிட்ட, நீ என்கிட்டயே உன்னோட விளையாட்டை காட்டின அப்படின்னு சொல்றான். அப்போ அப்படியே ஃபிளாஷ்பேக்ல தான் காட்டுறாங்க. அதுல அவங்க ரெண்டு பேருக்குமே அப்படியே கல்யாணம் முடியுது. இதுல மாயாக்கு பழசெல்லாமே மறந்ததுனால அவங்களுக்கு புதுசா எல்லா டாக்குமெண்ட்டுமே மாத்துறாங்க அந்த மாயான்ற பேரோட. அப்பந்தான் விக்ரமால தான் அவங்களுக்கு மாயா ஜெய்சிங் அப்படின்ற பேர் வந்திருக்கு. விக்ரமோட ஃபேமிலி நேம் தான் ஜெய்சிங். அங்க கட் பண்ணா மாயா அப்படியே ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு எல்லா டாக்குமெண்ட்டுமே தூக்கிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பிடுறாங்க. விக்ரமும் அந்த லெட்டரை பார்த்து படிச்சுட்டு அப்படியே ஷாக்கிங் ஆறான். அங்க கட் பண்ணா ருத்ரா மாயா ஷூட் பண்ண இடத்துல நாயை வச்சு சர்ச் பண்றான். மோப்ப நாயை வச்சு ஏதாச்சும் ஒரு க்ளூ கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கான். அப்போ சடனா ஒரு ஃபோன் கிடைக்குது. அந்த ஃபோன் யாரோடதுன்னா விக்ரமோடது தான். அப்போ ருத்ரா அமீர் கிட்ட கொடுத்து அந்த ஃபோன் யாரோடதுன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றான். அமீரும் அந்த ஃபோனோட ஓனர் யாருன்னா வி ஜெய்சிங் அப்படின்னு இருக்கு அப்படின்னு சொல்றான். வி ஜெய்சிங்னா விக்ரம் ஜெய்சிங் தான். அப்போ ருத்ரா அமீர் கிட்ட வி ஜெய்சிங்னா யாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். விக்ரம் மாயா கிட்ட அப்படியே கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது மாயா கோவத்துல விக்ரம் அப்படி தள்ளி விட்டுறாங்க. அப்போ விக்ரம் கோவத்துல நான் உனக்காண்டி பல வருஷமா காத்துட்டு இருந்தேன், நீ கண்ணு முழி பண்ணு, ஆனா நீ இன்னுமே என்னை விட்டு விலகிட்டே தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறான். அப்போ சடனா விக்ரம் கோவத்துல மாயா கிட்ட அப்படி ஃபோர்ஸ் பண்ணி ரொமான்ஸ் பண்ண பாக்குறான். அப்போ மாயாவோட முகம் அப்படியே கோவமா மாறுது. சடனா மாயா கோவத்துல விக்ரமோட கழுத்தை பிடிச்சு அப்படி நெரிக்கிறாங்க. அதுல விக்ரம்க்கு அப்படியே மூச்சு முட்டிடுது. அப்போ விக்ரமும் அப்படியே அங்கிருந்து கிளம்பிடுறான். அங்க கட் பண்ணா ருத்ரா ரிஷியோட போட்டோ வச்சு அழுதுட்டு இருக்கான். ரிஷி, நீ எதை நினைச்சுமே கொல்லப்படாத, உன்னை கொன்ன அந்த மாயாவை நான் கண்டிப்பா கொன்றுவேன், ஆனா எனக்கு மாயா எதுக்காக ஒன்னு கொன்னான்ட்டு எனக்கு ரீசன் தெரிஞ்சாகணும், அவளை கொல்றதுக்கு முன்னாடி அவ எதுக்காக உன்னை கொன்னான்னு தெரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்றான். எம்ஜே அதெல்லாம் கேட்டு அப்படியே ஷாக்கிங் ஆறாரு. அங்க கட் பண்ணா விக்ரம் மாயா கிட்ட சாரி கேட்கறக்காண்டி நிறைய பலூன்ஸ் எல்லாம் கட்டி வச்சிருக்கான். அந்த பலூன்ஸ் ஒவ்வொன்றா உடைக்கும் போது அதுல எல்லாத்துலயுமே சாரி சாரி அப்படின்னு இருக்கு. மாயா என்ன மன்னிச்சிட்டேன், நேத்து உங்ககிட்ட நடந்ததுக்கு நான் ரொம்பவே சாரி கேட்டுக்கிறேன், நான் ஏதோ ஒரு இதுல பண்ணிட்டேன், அதனால நீ எதுவுமே நினைச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேட்கிறான். அப்போ மாயா, விக்ரம் எனக்கு தெரியும் நான் உன்னோட ஒய்ஃபா இருந்திருக்கேன்னு, அதனாலதான் நீ அப்படிலாம் பண்ணியிருக்க, ஆனா நீ என்னோட சுச்சுவேஷனை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, எனக்கு இப்ப எதுவுமே ஞாபகத்துல இல்ல, எனக்கு அதனால கொஞ்சம் டைம் வேணும், அப்புறம் தான் நான் எல்லாத்தையுமே பழக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அங்கே கட் பண்ணா ருத்ரா கிட்ட தான் காட்டுறாங்க. ருத்ரா மாயாவோட போட்டோ எல்லாத்தோட போட்டோவும் சேர்த்து அப்படியே வச்சு பின் பண்ணிட்டு இருக்கான். அப்போ ருத்ரா எதையோ கண்டுபிடிச்ச மாதிரி அவனோட முகம் சேஞ்ச் ஆகுது. அப்போ அமீரை பார்த்து வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறான். அதோட இந்த எபிசோடு முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க எல்லாருமே கொடுக்குற சப்போர்ட், அதாவது லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தானே நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ண மோட்டிவேட் பண்ணும். ஸோ மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.